மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்குண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல செய்தி உங்களோட காதுக்கு வரப்போகுது. அதே மாதிரி உங்களோட ட்ரூ நேச்சர், நீங்கள் வந்து ஆக்சுவலாக ரொம்ப நல்லவங்களா இருந்து சின்ன வயசுல நம்ம பிறக்கிறப்ப எப்படி இருந்திருப்போம், எந்த ஒரு மனசுக்குள்ள யார் மேலேயும் எந்த ஒரு கோவமோ எந்த ஒரு வெறுப்போ இல்லாமல் இருந்திருப்போம்ல, அது உங்களோட ட்ரூ நேச்சர். இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு திருப்பி அதெல்லாம் கிடைக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறீங்க. ஏன்னா நடுவில் சில மனிதர்களால் உங்களோட நீங்கள் இப்படி தான் இவ்வளோ நல்லவங்களா இருப்பீங்க, ஆனாலும் உங்களை மீறி உங்களை பேச வைக்கிறது, உங்களை திட்ட வைக்கிறது, அந்த மாதிரி சில மாற்றங்கள் ரொம்ப பிரச்சனைகள் பார்த்துட்டீங்க. பட் இந்த வாரம் வந்து உங்களோட ட்ரூ நேச்சர்ல இருப்பீங்க. உங்களுக்கு வந்து இதனாலேயே யூனிவர்ஸ் நிறைய கிஃப்ட் கொடுக்க போகுது. அந்த கிஃப்டை ரிசீவ் பண்றதுக்கு ரெடியா இருங்க. அதே மாதிரி நீங்க இந்த வாரம் வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஏதாவது பூஜைகள் பண்றீங்க, கோயிலுக்கு போறீங்க, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து ஒரு பூ வச்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க. அந்த பூவை கையில வச்சு நீங்க மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல மாற்றம், இன்னும் உங்களோட மனசை ரொம்ப காம் பண்ணும். அதனால உங்களோட வேலைகள்ல ரொம்ப தெளிவா இருக்கும். உங்களோட வேலைகள்ல நெக்ஸ்ட் உயர் பதவிக்கான சான்சஸ் இந்த டைம் பீரியட்ல ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு உண்டான angel number triple one. Comment செக்ஷனில் triple one angel number type பண்ணுங்க. Thank you.